சரக்கு அடிக்கிறதை விட்டதுக்கு அப்புறமா தான் குடிகாரன் ரோல் கிடச்சிது, எந்த வெற்றியையும் அனுபவிக்கலை. இந்த மாதிரியா நடிகர் Seshu பார்த்தீங்கன்னா எமோஷனலாக பேசின விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ லொல்லு சபா நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமான நடிகர் Seshu பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக மாரடைப்பு காரணமாக காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் அவர் போன மாதத்தில் எமோஷ்னலாக பேசின வீடியோ இப்போ இணையத்தில் அதிகமாகவே வைரலாகிட்டு வருது. அதில் தான் மறு மது அருந்துறதை விட்டதுக்கு அப்புறமா தான் தனக்கு சரக்கடிக்கிறவன் கேரக்டர் கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும், இப்போ ரீசெண்டாக நடித்து வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்பட அனுபவங்கள் குறித்தும் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் அவர் பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் Seshu ரீசெண்டாக நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் கோவில் பூசாரியாகவும் அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா முழு நேர குடிகாரனாகவும் நடிச்சிருப்பார். அதே நேரத்தில் சரக்கடிக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சிகளையும் எடுக்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருக்கிற நிலையில் ரீசெண்டாக அவர் கலந்துக்கிட்ட பேட்டியில் அவர்கிட்ட உங்களுடைய கண்கள் எப்போதுமே சிவப்பாக இருக்குதே, அப்போது இப்பயும் சரக்கு போட்டுட்டு தான் வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு Seshu சும்மா இருங்க, நீங்கள் வேற இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் சரக்கடிக்கிறதை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் சரக்கடிக்கிறதை விட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு அந்த மாதிரி கேரக்டரில் நடிக்கிற வாய்ப்பு வருது, அதுக்கு ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, நமக்கு வர்ற வாய்ப்பை நம்ம சரியாக யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நம்மளுடைய கேரக்டர் எதுவாக இருந்தாலுமே அதை திரையில் உள்ள கேரக்டரோட ஒப்பிட்டுக்க கூடாது அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன். அதே போல் அந்த படம் முழுக்க எங்களுடைய கண்ணுக்குள்ளே ஒரு வித பிளட் தான் ஊற்றப்பட்டிருக்கும், அதனால தான் அந்த படத்தில் எங்களுடைய கண்கள் சிவப்பாக இருந்துச்சு. நான் அந்த ரத்தத்தை என்னுடைய கண்ணுக்குள்ளே ஊற்றுறதுக்கு முன்னாடியாகவே இது இன்ஃபெக்ஷன் வராதில்ல அப்படிங்கிற மாதிரியா கேட்டு தான் ஊற்றி விட்டேன். அந்த திரைப்படத்தில் அதிகமான நேரத்தில் எங்களுடைய கண்கள் சிவப்பாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் அந்த ரத்தம் தான். நள்ளிரவு நேரத்தில் கூட அதை ஊற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க. திடீர்னு கொஞ்சம் கண்கள் நிறமாறினா கூட மேக்கப் மேன் உடனே ஓடி வந்துடுவார், உங்கள் கண்ணுக்குள்ளே ரத்தத்தை ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவார். அப்போது ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த காட்சிகளில் நடித்தோம் இந்த மாதிரியா Seshu சொல்லியிருக்கிறாரு. அதோட நான் பட பல படங்களில் நடிச்சிருக்கேன், லொல்லு சபா நிகழ்ச்சியிலையும் நடிச்சிருக்கேன். ஆனால் அது எதுலேயுமே எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. அதே போல் நான் எவ்வளோ முயற்சிகள் செஞ்சு உழைச்சாலுமே என்னுடைய உழைப்புக்கு தகுந்த வெற்றியை நான் இன்னும் அனுபவிக்கலை அப்படிங்கிற மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா உருக்கமாக Seshu பேசியிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் கலகலப்பாக பேசிகிட்டு இருக்கிற Seshu தான் இப்போது குறைவான சம்பளம் வாங்கினாலுமே அதை வச்சு பலருக்குமே உதவி செஞ்சிருக்கிறாரு. அதோட பல பெண்களுக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறாரு. தன்கிட்ட பணம் இல்லாதப்ப கூட பலர்கிட்டையுமே உதவி வாங்கி Seshu பார்த்தீங்கன்னா பல உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு அவர் மாரடைப்பு காரணமாக காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாரு. அவருக்கு சிகிச்சை செய்கிறதுக்காக பத்து லட்சத்துக்கும் மேலே செலவாகும்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் அவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா நடிகர் அமுதவாணன் உட்பட சில பிரபலங்கள் கூட பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் Seshu விரைவிலேயே உடல்நிலை சரியாகி பலரையுமே சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் அவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வேண்டுகோள் வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.